பிரியமானவர்களே, இப்பொழுதும் நாம் ஜெபிக்க போகிறோம். தெய்வீக சுகத்துக்காக, சரீர சுகத்துக்காக. உங்கள் சரீரத்தில் காணக்கூடிய வியாதிகள், பலவீனங்கள் இருக்கும் என்று சொன்னால், தீராத வியாதிகள் இருக்கும் என்று சொன்னாலும், இந்த வேளையிலே விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை நீங்கள் கேளுங்கள். நிச்சயமாகவே அற்புதத்தை பார்ப்பீர்கள். என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புள்ள கரங்கள் உங்களை தொட்டு சுகப்படுத்தும். அந்த சிலுவையை நோக்கி பார்க்கிற பொழுது, சிலுவையில் அவர்பட்ட காயங்களினாலே அவருடைய தழும்புகளை நீங்கள் தியானிக்கிற பொழுது உங்கள் சரீரத்தில் சுகம் உண்டாகிறது. அந்த தெய்வீக சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அவர் சுகமளிக்கும் தெய்வமாம். ஏசாயா ஐம்பத்தி மூன்று மூன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தழும்புகளால் குணமானீர்கள். ஜெபிக்கலாமா? விசுவாசத்தோடு கூட, நம்பிக்கையோடு கூட. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உன்னதமானவரே, மகா பெரியவரே, உயர்ந்தவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, அற்புதத்தின் தெய்வமே, அதிசயங்களை செய்கிறவர் அப்பா நீர். இந்த வேளையிலும் என்னோடு இணைந்து நிற்கிற இந்த ஜெபத்தின் மூலமாக சுகத்தை பெற்றுக்கொள்ளுவேன் என்று விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் அதிசயத்தை காணட்டும் அப்பா. தெய்வீக சுகத்தை நீர் கொடுக்கும் அந்த தெய்வீக சுகத்தை உம்முடைய பிள்ளைகள் இப்பொழுதே பெற்றுக்கொள்ளட்டும் சுவாமி. எஸ் டாடி. ஆமா ராஜா, வேதம் சொல்லுகிறது, உம்மிடத்தில் வந்த ஒருவரையும் நீர் கைவிடவே இல்லை. உம்மிடத்தில் வந்த ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு சுகமாக்கினீர், தொட்டு தொட்டு சுகமாக்கினீர் அப்பா. அந்த தொடுதல் இப்பொழுதே உண்டாகட்டும். எப்படிப்பட்ட வியாதியும் இப்பொழுது நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். தெய்வீக சுகம் உண்டாகட்டும். சரீரத்தில் காணக்கூடிய பலவீனங்கள் விலகட்டும் அப்பா. இரத்தத்தில் காணக்கூடிய வியாதிகள், எலும்பில் காணக்கூடிய வியாதிகள், இருதயத்தில் காணக்கூடிய வியாதிகள், லிவர்ல காணக்கூடிய வியாதிகள், கிட்னியில காணக்கூடிய வியாதிகள், ராஜா உச்சி முதல் பாதம் வரைக்கும் எந்த வியாதிகள் இருந்தாலும் இப்பொழுதே என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புகளால் சுகம் உண்டாகட்டும். நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் பேசுகிறேன். கேட்கிற ஒவ்வொருவரும் தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக. என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புள்ள கரங்கள் தொட்டு சுகப்படுத்தட்டும். தெய்வீக சுகம் இப்பொழுதே உண்டாகட்டும். இந்த நிமிஷமே உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சரீர வலிகள் மறைந்து போக கடவுது. வியாதியின் பலவீனங்கள் விலக கடவுது. படுக்கையில் அவன் வியாதி முழுவதையும் மாற்றி போடுவேன் என்று சொன்னீரே, இப்பொழுதே அப்பா வியாதியின் படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புத சுகம் உண்டாகட்டும் சுவாமி.
இப்பொழுதே அந்த தெய்வீக சுகத்தை ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. யெகோவா ராஃபா, சுகமளிக்கும் தேவன் நீர் அப்பா. ஆமா ராஜா இயேசுவே, உம்மை நம்பி வருகிறவர்களை நீர் கைவிடுகிறதே இல்லை சுவாமி. அவர்களை நீர் குணப்படுத்த விரும்புகிறீர் அப்பா. உம்முடைய பிள்ளைகளின் சுகத்தை விரும்புகிறீர், ஆரோக்கியத்தை விரும்புகிற தேவனாக இருக்கிறீர். இப்பொழுதே அந்த தெய்வீக சுகம், உன்னதருடைய கரத்தின் வல்லமை, பரிசுத்த ஆவியானுடைய அந்த பலன் இப்பொழுதே பிள்ளைகள் மேல இறங்கட்டும். மகிமையான அந்த ரூவா காற்று வீசட்டும். தெய்வீக சுகத்தை நம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. ஜெபிக்கிற இந்த வேளையில தானே நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் அற்புத சுகத்தை நான் பெற்றுக்கொள்ளுவேன். என் சரீர வியாதிகள் எல்லாம் இப்பொழுதே மறைந்து போகும். என் சரீர வலிகள் மறைந்து போகும். மருத்துவ ரிப்போர்ட்டுகள் எல்லாம் மாறும். இயேசுவே, எனக்கு விரோதமாக எழுதப்பட்ட மருத்துவ ரிப்போர்ட்டுகள் எல்லாவற்றையும் நீர் மாற்றுவீர் என்கிற விசுவாசம், நம்பிக்கை இப்பொழுதே உண்டாகிற இந்த வேளையில தானே ராஜா, அந்த கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கிற இந்த வேளையில தானே, உம்முடைய முகத்தை தேடுகிற இந்த நேரத்தில் தானே நம்பிக்கையோடு ராஜா, விசுவாசத்தோடு வலிகளும் வேதனைகளும் வியாதியும் பலவீனும் இருக்கிற இடங்களிலே கைகளை வைத்து ஜெபிக்கிற இந்த வேளையிலே, உன்னதரை உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கிற இந்த வேளையில தானே சுகம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் சுகம். இதை கேட்கிற பிள்ளைகள் மேல தெய்வீக சுகம் இப்பொழுது இறங்கட்டும். பரிசுத்த ஆவியானுடைய அந்த வல்லமை, கிறிஸ்து இயேசுவை உயிரோடு எழுப்பின அந்த வல்லமை, உயிர்த்தெழுந்த கிறிஸ்து இயேசுவின் வல்லமை இப்பொழுதே தெய்வீக சுகத்தை உண்டாக்கட்டும் அப்பா. கேட்கிற பிள்ளைகள் அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். அமராஜா, அதிசயங்களை காண பண்ணுவீராக. சரீரத்தில் காணக்கூடிய அத்தனை வியாதிகளும் அத்தனை கட்டுகளும் இப்பொழுது அறுபட்டு போகட்டும். பிசாசினால் வந்த வியாதிகள், செய்வினை மந்திரத்தினால் வந்த வியாதிகள் எதுவாக இருந்தாலும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை விட்டு விலகட்டும். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். தெய்வீக சுகம் உண்டாகட்டும், அற்புத சுகம் உண்டாகட்டும். சாட்சியாய் நிற்கத்தக்கதாக இயேசு எனக்கு அற்புதம் செய்தார் என்று அப்பா உம்முடைய பிள்ளைகள் சாட்சியாய் நிற்கத்தக்கதாக இப்பொழுதே அந்த சுகத்தை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. அமராஜா, thank you Holy Spirit. ஏசப்பா, உம்முடைய கரத்தின் வல்லமைகளை நாங்கள் அனுபவிக்கட்டும். மருத்துவர்களால் கைவிடப்பட்டிருக்கலாம், ஆனால் என் தேவநீர் கைவிடாதவர். எஸ்டர்டே இப்பொழுதே அந்த சுகம், தெய்வீக சுகம் இதை கேட்கிற ஒவ்வொரு மேலும் உண்டாகட்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். அற்புத சுகத்தை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக் கொள்வார்களாக. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.